அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தொகுதியில வாக்கு திருட்டு நடந்திருக்கிறதா பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இப்போ ராகுல் காந்தி கிட்ட அஃபிடவிட் கொடுங்கன்னு கேட்டுச்சுல தேர்தல் ஆணையம். பாஜக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சா அது திமுகவுக்கு எதிரான குற்றச்சாட்டா, தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான குற்றச்சாட்டா? நீ முறைகேடு செய்யற அப்படின்னு சொன்னா எல்லாரும் தான் செய்யறாங்கன்னு தான் பதில் சொல்லுவாங்க. நான் மட்டும் தான் தப்புன்னு நினைக்கிறியா, இப்படிதான் பதில் சொல்லுவாங்க. இந்த முறை நாம அதுபோல திசை திருப்பலுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இப்ப வெளியிடப்பட்டிருக்கிற புது பட்டியல்ல பத்து லட்சம் ஓட்டுகள் வெறும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில ரெண்டு முறை, அதாவது அஞ்சரை லட்சம் பேருக்கு ரெண்டு ஓட்டு இருக்கு. நேரில் போய் வெரிஃபை பண்ணி ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ங்கிற ஒரு வெப்சைட் இதுக்கே ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து சில ஐடி கம்பெனிகளோட சேர்ந்து இதை செஞ்சு இது வந்து மிகப்பெரிய மேசிவாக உள்ள போலி ஓட்டு இருக்கு. இப்போ இந்த போலி ஓட்டுக்கள் ஏன் உள்ள இருக்கணும், உண்மையான ஓட்டுக்கள் ஏன் வெளியே அனுப்பப்படணும்? இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த நாட்டை ஆளும் கட்சியான பாஜகவுக்கு பிரச்சனையே இல்லை. நாளைக்கு பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் நடந்தா அதிமுகவுக்கு கவலை கிடையாது. அதிமுக தன்னோட கட்சியை பாதுகாக்கவும் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கவும் அமித்ஷாவை தான் நம்பி இருக்கு. தன்னோட சொந்த தொண்டர்களை கூட நம்பல. அதாவது உலகம் முழுக்க இப்படி இப்படிப்பட்ட சக்திகள் இருக்காங்க. என்னன்னா தேர்தல் நடக்கும், ஆனா தேர்தல் தேர்தலாக நடக்காது. நீங்க ஹிட்லர்லாம் வந்து தேர்தலே நடத்தலை, அதுக்கு பேர் சர்வாதிகாரி. இப்ப புதிய கால சர்வாதிகாரி எப்படின்னா தேர்தல் நடத்துவோம், ஆனா ஓட்டு நீங்க போடலாம், உங்க ஓட்டு என்ன போடாது. நான் இந்த வீடியோ மூலமா கொடுக்குற வேண்டுகோள் என்ன, தமிழ்நாட்டுல அவங்கவுங்க பூத்துல அவங்கவுங்க ஃபாரத்துல என்ன ஓட்டு இன்னைக்கு இருக்குங்கிறது பார்த்து வைக்கணும். தேர்தல் ஆணையம் ஒருவேளை எஸ்ஐஆர் மாதிரியான நடவடிக்கைகளை முன்னெடுத்தா உங்க ஓட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தேவைப்பட்டா உள்ளூர் அளவுல ஓட்டு பாதுகாப்பு கமிட்டி அமைக்க வேண்டியிருக்கும்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சிபிஎம் கட்சியைச் சார்ந்த தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இல்லை, பீகாரில் வாக்கு திருட்டு, பல்வேறு குழப்பங்கள், தேர்தல் ஆணைய முறைகேடுன்னு நீங்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்தீங்க. இன்றைக்கு பாஜகவிலிருந்து ஒரு குரல், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில் வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தொகுதியில வாக்கு திருட்டு நடந்திருக்கிறதா பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இதுக்கு முன்னால அவங்க கட்சியிலேயே வேற சில தலைவர்கள் இதை சொன்னாங்க. நம்ம என்ன கேட்டோம், இப்போ ராகுல் காந்தி கிட்ட அஃபிடவிட் கொடுங்கன்னு கேட்டுச்சுல தேர்தல் ஆணையம். பாஜக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சா அது திமுகவுக்கு எதிரான குற்றச்சாட்டா, தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான குற்றச்சாட்டா?
குற்றச்சாட்டு வாக்கு வாக்கு பட்டியலில் போலிகள் இருக்காங்க, போலிகள் வாக்களிச்சு தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்க, மக்கள் வாக்களிக்கல, இதுதானே குற்றச்சாட்டு. அப்போ இதை பாஜக சொன்னால் தேர்தல் ஆணையத்துக்கு கோவம் வரணும்ல. இப்போ ஏன் தேர்தல் ஆணையத்துக்கு கோவம் வர மாட்டேங்குது? ஏன் இவங்களும் தேர்தல் ஆணையத்தை பார்த்து சொல்லாமல் மாநிலத்தில் இருக்கிற கட்சியை பார்த்து சொல்கிறாங்க? ஏன்னா அதாவது எப்பவுமே பாஜகவோட ஸ்டைல் என்னன்னா, நீ முறைகேடு செய்கிற அப்படின்னு சொன்னால் எல்லாரும் தான் செய்கிறாங்கன்னு தான் பதில் சொல்லுவாங்க. எல்லாரும் செஞ்சுருக்காங்க, தப்பா நான் மட்டும் தான் தப்புன்னு நினைக்கிறியா, இப்படி தான் பதில் சொல்லுவாங்க. இந்த முறை நாம் அதுபோல திசை திருப்பலுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நீ கொளத்தூர் தொகுதியை எந்த தொகுதியை வேணால் சொல்லுங்கள், ஓட்டு போட்ட ஓட்டு தான் என்ன பண்ணணும், ஓட்டு இருக்கிற மனுஷன் ஓட்டு போடணும். சம்பந்தப்பட்டவருடைய ஓட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவர் தான் வந்து விண்ணப்பம் பண்ணணும், வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கு அவர் தான் விண்ணப்பம் பண்ணணும். இது எல்லாத்தையும் யாரோ ஒருத்தர் செய்வாங்க, எனக்காக யாரோ ஓட்டு போடுவாங்க, நான் போடாத எண்ணுவாங்க, நான் போலி எல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருக்கும், இருக்கிற வாக்கெல்லாம் நீக்கிடுவாங்கன்னு சொன்னால் இது வந்து தேர்தல் ஆணையத்துக்கும் வாக்காளருக்கும் இருக்கிற பிரச்ச பிரச்சனை. இது இது பிஜேபிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு இதை பற்றி கவலை இல்லைன்னா எதிர்கட்சியும் வேற வழி இல்லை, எதிர்கட்சியை தவிர வேற யாராவது கேட்க முடியாது. ஏன்னா இது மக்கள் கேட்கணும், மக்களோட ஒரே வாய்ஸ் எதிர்கட்சிகள் தான். நீங்கள் வந்து நான் ஒரு பெரிய ஃப்ராடு வழக்கை உங்களுக்கு விவரிக்கிறேன். கர்நாடகாவில் வந்து ஆலந்தான் ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வாக்குகள் பற்றின கேஸ் தான் ஒன்று கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வாக்குகள். ஆனால் என்னென்னா அந்த தொகுதியில் ஜெயிச்ச எம்எல்ஏவுக்கு அவர் வெற்றிருந்த வித்தியாசம்ங்கிறது பத்தாயிரத்தி சில்லற வாக்குகள். சரியா? அவர் தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வாக்குகள் சம்பந்தப்பட்டவங்களுடைய விருப்பம் இல்லாமலே என் வாக்குகளை ரிமூவ் பண்ணிடுங்கன்னு விண்ணப்பம் போயிருக்கு. இந்த விண்ணப்பத்தின் பேர்ல ஒருவேளை அவங்க வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தா, இதை யாருமே கேள்வி எழுப்பலைன்னா இன்னும் கூடுதலான வாக்குகள் அந்த தொகுதியில் நீக்கப்பட்டிருக்கும். இப்போ நான் சொல்றேன் இல்லையா, இது வந்து கர்நாடகா மாநில சிஐடி போட்டிருக்கிற கேஸ். இந்த கேஸ்ல ஆந்திராவிலிருந்தும் மகாராஷ்டிராவிலிருந்தும் பல நபர்களுடைய செல்போன் நம்பர்களை பயன்படுத்தி கர்நாடகாவில் ஒரு தொகுதியில் இருக்கிறவங்க பேரில் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அவங்க பேரில் விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க. யாரு? ஆன்லைனில் தேர்தல் ஆணையம் நடத்துகிற மூணு விதமான ஆப்புகளில் அக்கௌண்ட் வச்சிருக்கிற யாரோ. இப்போ கர்நாடக மாநிலத்தில் நடந்திருக்கிற இந்த ஃப்ராடை மாநில அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் கண்டுபிடிச்சு அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்குறாங்க, இதை வந்து ஏதோ ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து பண்ணியிருக்காங்க, நாங்கள் வந்து கண்டுபிடிச்ச விவரத்தின் அடிப்படையில் ஒரு எட்டு லட்சம் கம்ப்யூட்டர்கள் எங்களுக்கு ட்ரேஸ் ஆகுது. இப்போ நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டரில் பதிவாயிருக்கிற விவரத்தை கொடுத்தீங்கன்னா இந்த எட்டு லட்சத்தில் எத்தனை ஆயிரம் அல்லது எந்த பகுதியில் நடந்ததுன்னு நேரோ டவுன் பண்ணி அந்த குற்றவாளியை நெருங்கிடலாம்.
ஒரே ஒரு தொகுதியில் ஆறாயிரம் ஓட்டை இல்லாமல் பண்ணிட்டா அந்த தொகுதியுடைய ரிசல்ட்டே மாறிடும். அப்போ இதை யாரோ சிஸ்டமேட்டிக்காக செய்கிறாங்கல்ல, இவங்களுடைய அந்த டைனமிக் ஐபி அட்ரஸ் தான் இருக்குது, அந்த பர்டிகுலர் கம்ப்யூட்டரோட ஐபி அட்ரஸை கொடுங்க, ஏன்னா எல்லாமே உங்கள் சர்வரில் நடந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது தேர்தல் ஆணையம் இது பற்றிய விவரத்தை இந்த ஹிந்து பத்திரிகைக்கும் கொடுக்கல, சிஐடி போலீஸ்க்கும் கொடுக்கல. இப்போ வரைக்கும் இது பற்றி எந்த விதமான பேச்சும் இல்லை. இது வந்து நடந்தது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ ஒரு ஒரே ஒரு தொகுதியில் இத்தனாயிரம் வாக்குகள் இல்லாமல் பண்ணப்படுறதுக்கான ஒரு சதி சிஸ்டமேட்டிக்காக நடக்குது. இதை பற்றி ஏன் தேர்தல் ஆணையம் கவலைப்படலை? இப்போ நீங்கள் வந்து வாக்கு திருட்டு பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது இப்போ பீகார் பிரச்சனை நம்ம பார்க்குறோம். பீகாரில் தேர்தல் ஆணையம் நான் சுத்தம் பண்ணிட்டேன், ஃபேக்கெல்லாம் நீக்கிட்டேன் அப்படின்னு வெளியிட்ட பட்டியலில் ஏழு கோடி வாக்குகள் இருக்கா? அந்த ஏழு கோடி வாக்குகள் அதை முன்னால் இருந்தது, அதாவது இந்த இந்த சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ஏழு லட்சம் வாக்குகள் வந்து டூப்ளிகேட்னு சொல்லி நீக்கிட்டோம்னு சொன்னாங்க. That means வந்து டூப்ளிகேட்லாம் நீக்கிட்டா என்ன அர்த்தம்னா ஒரிஜினல் ஓட்டருக்கு ஓட்டு இருக்கும், மீதி இருக்கிறவங்களுக்கு இருக்காது. இதை எப்படி நீக்க முடியும்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இதுக்கு சாஃப்ட்வேர் இருக்குது. ஒரே ஃபோட்டோ வச்சு ரெண்டு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, ரெண்டு இடத்துல ஒரே ஃபோட்டோவில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒன்றை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க, அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதுக்கு அவங்களுக்கு சாஃப்ட்வேர் இருக்குது, அதை நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. இப்போ வெளியிடப்பட்டிருக்கிற புது பட்டியலில் பத்து லட்சம் ஓட்டுகள் வெறும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் ரெண்டு முறை, அதாவது அஞ்சரை லட்சம் பேருக்கு ரெண்டு ஓட்டு இருக்கு. நேரில் போய் வெரிஃபை பண்ணி ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ங்கிற ஒரு வெப்சைட் இதுக்கே ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து சில ஐடி கம்பெனிகளோடு சேர்ந்து இதை செஞ்சு இது வந்து மிகப்பெரிய மேசிவாக உள்ள போலி ஓட்டு இருக்குது. இப்போ இந்த போலி ஓட்டுக்கள் ஏன் உள்ள இருக்கணும், உண்மையான ஓட்டுக்கள் ஏன் வெளியே அனுப்பப்படணும்? இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த நாட்டை ஆளும் கட்சியான பாஜகவுக்கு பிரச்சனையே இல்லை. தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் இவ்வளவு புகார்கள் நடந்துகிட்டு இருக்கும் போதும் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்கு முன்னுக்கு வரல. உச்சநீதிமன்றத்தில் போய் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் சரிதான், ஆதாரம் வாங்க மாட்டோம், அல்லது மக்களை வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள எட்டு கோடி ஓ ஓட்டுகளை நாங்கள் வந்து மறு வரையறை செய்வோம், புதிய வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறதுக்கு மிக குறுகிய காலத்தில் நாங்கள் அவசர அவசரமாக இதை செய்வோம், இப்படி எல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன? இங்கே தான் கேள்வி. இப்போ நயினாருங்கிறவருக்கு வந்து உண்மையிலேயே மக்கள் மேலே நம்பிக்கை இருந்தா, நான் நயினார் நாகேந்திரன் மட்டும் கேட்கல, அதிமுகவையும் கேட்குறேன். நீங்கள் தேர்தலில் போட்டிட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அமித்ஷா ஆசீர்வாதத்தில் ஜெயிச்சா போதும்னு நினைக்கிறீங்களா? உங்க கவலையெல்லாம் அமித்ஷாவை, அமித்ஷா வந்து யார் பக்கம்னு தான் நீங்கள் கவலைப்படுறீங்க. தமிழ்நாட்டு மக்களோட ஓட்டுக்கள் நாளைக்கு பீகாரில் நடந்த எஸ்ஐயா தமிழ்நாட்டில் நடந்தா அதிமுகவுக்கு கவலை கிடையாது.
அதிமுக தன்னோட கட்சியை பாதுகாக்கவும் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கவும் அமித்ஷாவை தான் நம்பி இருக்கு, தன்னோட சொந்த தொண்டர்களை கூட நம்பல. இப்போ இப்படிப்பட்ட சிக்கலான நேரத்துல தான் நம்ம மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த வாக்காளர் பட்டியலில் நடக்கிற முறைகேடுங்கிறத.
தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பு, என்ஜிஓக்கள்லாம் உள்ளே வராங்க. அப்படிங்கும் பொழுது ஒரு சில இடங்களில் தவறு ஏற்படும் பொழுது அது களையிறாங்க. ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தையும் மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டுவது சரியில்லைல்ல.
நான் எப்படின்னு சொல்றேன், நான் ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையம் ஒரு காலத்துல வந்து தேர்தல் ஆணையத்துல ஒன்று ரெண்டு தப்பு நடக்கும். இப்போ நீங்க டிஎன் சேஷன் ஒருத்தர் நம்ம மறக்கவே முடியாது. அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து பார்ட் ஆஃப் the state,
இல்லை, மேலதிகாரி தயார் தவறு பண்ணுவாருன்னு நீங்கள் சொல்கிறது ஏற்றுக்கலாம். கீழே இருக்கிற எல்லோருமே தவறானவர்கள்னு சொல்லும் பொழுது
அதுதான் சொல்றேன் நான், அதுதான் அது அதுக்குள்ளதான் வரேன் நான். டிஎன் சேஷன்கிறவர் வந்து நான் வந்து அரசின் பகுதி, இந்தியாவின் ஒரு பகுதி, ஆனால் கவர்மெண்ட்டின் பகுதி கிடையாது அப்படின்னாரு. அப்போ அவர் ஒரு பேட்டி கொடுத்தப்ப எக்ஸ்போஸ் பண்ணார், பல அதிகாரிகள் வருவாங்க, எங்களுக்கு வசதியாக தேதி அறிவிக்கணும்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு வசதியாக சில நடவடிக்கைகளை மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க, நான் செய்ய மாட்டேன், என்கரேஜ் பண்ண மாட்டேன்னு டிஎன் சேஷன் சொன்னார். வேற சில அதிகாரிகள் அதை செஞ்சிருக்கலாம். குஜராத் தேர்தல் தேதி அறிவிக்கிறது மட்டும் தள்ளி போனதை நம்மெல்லாம் கேட்டோம். இதெல்லாம் என்னன்னா வளைஞ்சு கொடுக்கறது. ஓய்வுக்கு பிறகு தனக்கு ஒரு பதவி கிடைக்கும், அதுக்கு வந்து அதிக அதிகாரத்தில் இருக்கிறவங்க கடைக்கண் பார்வை வேணும், இதெல்லாம் வளைஞ்சு கொடுக்கறது. இது செய்யக்கூடாது, இதையே நம்ம விமர்சிக்கிறோம் வேற. ஆனால் இப்போ வந்திருக்கிற பிரச்சனை என்னன்னா, இப்போ கடைநிலை அதிகாரி இருக்கார்ல, இப்போ ஆலந்தா கான்ஸ்டியூன்சியில் நடந்த முறைகேடை கண்டுபிடிச்சதுக்கு காரணம் பிஎல்ஓன்னு ஒரு அதிகாரி இருப்பார். அந்த அதிகாரியுடைய சகோதரனுடைய ஓட்டு ரிமூவ் பண்ணணுங்கிற டேட்டா இசிஐ, அதாவது கம்ப்யூட்டர்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வருது அவருக்கு, இவர் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காரு, ரிமூவ் பண்ணுங்கன்னு அவருக்கு வருது. என் குடும்பத்தில் இருக்கிறவங்க ரிமூவ் பண்ண சொல்லி அப்ளிகேஷன் வந்திருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சு தான் கடைநிலை அதிகாரி கேட்ட கேள்விக்கு தான் இன்னைக்கு வந்து பதில் கண்டுபிடிக்க போகும்போது எலெக்ஷன் கமிஷன் தரமாட்டேங்குது. ஒரு தாசில்தார் ஆபீஸ்க்கு அப்ளிகேஷன் வருது, ஒரே குடும்பத்தில் எட்டு பேரை நீக்கிறாங்க. அந்த நீக்கப்பட்ட ஓட்டு அந்த அந்த ஓட்டு ஓட்டு வந்து அந்த ஊர்ல தான் இருக்கிறாரு அவரு. ஏன் ஓட்டை ரிமூவ் பண்ண சொல்லி ஆந்திராவிலிருந்து மகாராஷ்டிராவிலிருந்து அப்ளிகேஷன் வருது, யார் அவன் தெரிஞ்சுக்கணும்ல. இப்பதான் கேள்வி வருது, எப்படி இந்த என்ஜிஓக்கள் அல்லது அமைப்புகள் அல்லது மாசிவா ஃப்ராடு பண்ற ஐடி நிறுவனங்கள் எப்படி உள்ள வராங்க? இவங்களை யார் வேலைக்கு அமர்த்துறாங்க? சும்மா செய்வாங்களா? நீங்க நியூஸ் மினிட்னு ஒரு பத்திரிக்கை, அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஃப்ராடை அம்பலப்படுத்தினாங்க. அதுவும் இதுவும் யோசிச்சு பாருங்க, கரெக்டாக கனெக்டடாக வரும். கர்நாடகா மாநிலத்திலேயே தான் இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்கிற ஃப்ராடு நடந்த தொகுதிகள் உட்பட ஒரு இருபத்தி மூணு தொகுதியில் ஒரு என்ஜிஓ அவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் ஒரு உத்தரவு போடுது. அந்த உத்தரவின் அடிப்படையில் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுறாங்களாம் அந்த என்ஜிஓ. அவங்க டேக் எல்லாம் அரசு அதிகாரி மாதிரியே போட்டுட்டு வீடு வீடாக போய் உங்கள் ஜாதி என்ன, உங்கள் வருமானம் என்ன, உங்கள் பேர் என்ன, உங்கள் ஐடி கார்டு, உங்கள் ஆதார் அட்டை, எல்லா விவரத்தையும் வாங்கியிருக்காங்க. வாங்கி மொத்தமாக விற்றுட்டாங்க.
இன்னும் அந்த வழக்கு போயிட்டு இருக்கு, அது மேலே விசாரணை இருக்குது. பட் என்னன்னா அந்த டேட்டாவை அவங்க ஒரு ஃபாரின் கிளவுடில் வச்சுருக்காங்க. அது எத்தனை பேருக்கு போச்சுன்னு நமக்கு தெரியாது. அந்த நிறுவனத்துக்கு தனிநபர் விவரத்தை திரட்ட வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? ஏன்னா வெறும் வாக்காளர் பட்டியலை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் காங்கிரஸுக்கு வாக்களிப்பீங்களா பிஜேபிக்கு வாக்களிப்பீங்களான்னு கண்டுபிடிக்க முடியாது. இந்த என்ஜிஓ நிறுவனம் அரசின் உத்தரவை பயன்படுத்தி கொண்டு அரசு நிறுவனம் போல போய் பிஎல்ஓ அதிகாரி மேலே போய் மாதிரி போய் பேசுது. வேலை இல்லாமல் ஏராளமான இளைஞர்கள் இருக்காங்க. ஏதாவது ஒரு IT company வேலைக்கு கூப்பிட்டு நீ டேட்டாவை வாங்கிட்டு வான்னு சொன்னால் போய் வாங்கிட்டு வர போகத்தான் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இந்த டேட்டாவை வச்சு ஒரு குறிப்பிட்ட வாக்காளர் பட்டியலில் எந்த கட்சிக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறவரை நீக்கணும்னு முடிவு பண்ண முடியும். இதே கர்நாடகாவில் ஒரு இருபத்தி மூணு தொகுதியில ஒரு குறிப்பிட்ட நபருடைய மதம், ஜாதி, மொழி, அவருடைய விருப்பங்கள், இது எல்லாத்தையும் ஒரு என்ஜிஓ திரட்டுது. இதை வந்து தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவிலையும் ஆந்திராவிலையும் உட்காந்துக்கிட்டு ஆலந்தாங்கிற தொகுதியில இவர் இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பார்னு தெரிஞ்ச ஆதரவாளர்கள் பெயர் மட்டும் நீக்கப்படுது ரேண்டமா. அதுக்கு செல்போன் நம்பர் வாங்குறதுக்கு அந்த செல்போன் நம்பருக்கு கால் பண்ணா அந்த ஃபோன் எடுக்கிறவருக்கும் தேர்தல் இந்த இந்த ஐடி ஜாபுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ யாரோ ஒருத்தரோட நம்பர் வேணும் உங்களுக்கு, யாரோ ஒருத்தரோட டேட்டா வேணும், இதை கம்ப்யூட்டரில் போடுவீங்க. எலெக்ஷன் கமிஷனோட மூணே மூணு வெப்சைட்டு, அதில் லாகின் ஆகி சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயரை நீக்கணும். இதுக்கு உங்களுக்கு தேவையெல்லாம் அவங்க ஜாதி, மதம், அவங்க அரசியல் விருப்பம், இது சம்மந்தப்பட்ட தகவல். இந்த பக்கம் யாரோ ஒருத்தரோட ஃபோன் நம்பர் உங்கள் ஃப்ராடு பண்ணாலும் அதை காட்டி கொடுக்காத ஒரு தேர்தல் ஆணைய கட்டமைப்பு. அதனால தான் சொன்னேன், இது வந்து யாரோ அதிகாரி, ஒரு மாநில அரசு அதிகாரி தான் திடீர்னு தேர்தல் ஆணைய அதிகாரி ஆகிறார். அப்போ அவருக்கு உள்ளூர் விஷயங்கள் தெரியும். அப்படி மட்டும் இந்த ஃப்ராடு நடக்கலை. அதே மாதிரி தான் இப்போ பீகாரில் தேர்தல் ஆணையம் ரிமூவ் பண்ணிருக்குங்க பேர்களை. அந்த பேரை ரிமூவ் பண்ணுறதுல பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களையும் நீங்களும் வாங்க, நீங்களும் டாக்குமெண்ட் வாங்கி அப்லோட் பண்ணுங்க ஆணையம் சொல்லிச்சா இல்லையா? ஆனால் காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லா கட்சியும், கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் வீடு வீடாக போய் பார்க்கும்போது ஃப்ராடோட அளவு மேசிவாக இருக்குது. இத்தனை லட்சம் போலி ஓட்டுகளை போய் கண்டுபிடிச்சி நான் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு நான் ரிப்போர்ட் பண்ணுவேன், அது மேலே நடவடிக்கை எடுத்திருப்பாங்களான்னு நான் ஃபாலோ பண்ணுவேன்னா எந்த கட்சியால் ஒரு பெரிய அரசாங்கத்தை மேட்ச் பண்ண முடியும்? ஒரு பெரிய அரசாங்கம் ஃப்ராடு பண்ணுது, தொடர்ந்து தப்பு பண்ணுது. ஒரு ஒரு ப நூற்றி நாற்பது தொகுதியில் பத்து லட்சம் ஓட்டு போலின்னு வைங்க, எவ்வளவு பூத் கம் ஏஜென்ட் கூட உங்களுக்கு இருக்கட்டும், எப்படி ஒவ்வொன்றையும் போலின்னு நிரூபிக்கிற வேலையை நீங்கள் செய்வீங்க? இதை ரிமூவ் பண்ண சாஃப்ட்வேர் இருக்குது, ஒரு அரசாங்கத்துக்கு நடுநிலைத்தன்மைன்னு ஒன்று இருக்குது, இதுக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம், நூற்றுக்கணக்கான அதிகாரி இருக்காங்க, பல்வேறு சாஃப்ட்வேர்கள் இருக்குது. இப்போ வெளிப்படையாக நீங்கள் வந்து இல்லாத பட்சத்தில் இப்போ ஒரு அப்ளிகேஷனே பண்ணுறாரு, நான் போலி இது நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு ஒரு இப்போ இப்போ ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வந்து பத்து லட்சம் ஓட்டுகள்னு சொல்லுது. அதில் வந்து அவங்க ஒரு தொகுதியில் அழகாக குறிப்பிட்டிருந்தாங்க, அதாவது அது பார்டர் தொகுதி, அப்படியே உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் ஓட்டுகளை காப்பி பண்ணி பீகாருக்குள்ளே போட்டாங்க.
அப்போ எல்லை தாண்டி வந்து ஒரு ஓட்டு போட்டு போகலாம். எப்படி ஒரு ஒரே ஒரு கிராமத்தில் ஐயாயிரம் ஓட்டு, அப்போ எல்லை தாண்டி வந்து இந்த ஓட்டு போட்டு போகலாம். நீங்கள் திருச்சூர்ல என்ன பிரச்சனை? மாநிலம் முழுக்க இருக்கிற பிஜேபி ஆதரவாளர்களுக்கு திருச்சூர் தொகுதியில் ஓட்டு, அந்த ஒரு தொகுதி தான் ஜெயிக்கணும், வந்துடலாம். இந்த ஃப்ராடெல்லாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எப்படிங்க தனியான நபர்களோ ஒரு கட்சியோ கண்டுபிடிக்க முடியும்? இந்த ஃப்ராடை ப்ராப்பராக கண்டுபிடிக்கணும்னா தேர்தல் நடத்துகிற விதத்திலிருந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது எத்தனை ஃபேஸ் எலெக்ஷன் நடத்துகிறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஃபேஸை தீர்மானிக்கும் போது இந்த பக்கம் இருக்கிற வாக்காளர் இங்கே வந்து ஓட்டு போடுறதுக்கான வசதியும், இந்த பக்கம் இருக்கிற வாக்காளர் இங்கே வந்து ஓட்டு போடுறதுக்கான வசதியும் எல்லாம் சேர்ந்து கால்குலேட் பண்ணுறாங்களாங்கிற சந்தேகத்தை யாரால தீர்மானிக்க முடியும்? ஒரு மாநில தேர்தல் நடந்துட்டு இருக்கு, மாநிலம் முழுவதும் நம்ம வந்து எலெக்ஷன் பிரச்சாரம் போயிட்டு இருப்போம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஓட்டை ரிமூவ் பண்ணுவீங்க அல்லது ஓட்டரை வாக்கு போட விடாமல் பண்ணுவீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுவாங்களா, இந்த வாக்குகளை பாதுகாப்பாங்களா? இப்போ பெரிய கட்சிகளுக்கு மட்டுமே சாதகமானது. நீங்கள் சுயேட்சைகளை பற்றியோ வாக்காளர்களை பற்றியோ நம்ம கவலைப்படுறதே இல்லை. அவங்களால எல்லாம் இந்த மேசிவ் ஃப்ராடுக்கு எதிராக நிற்கவே முடியாது. சாதாரண மக்கள் எப்படிங்க என்னோட ஓட்டு திருடப்படுது, என்னோட ஓட்டு ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு, மிகப்பெரிய ஃப்ராடு நடந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் தேர்தல் பிரச்சாரத்திலையும் மற்றதுலையோ கவனமா இருக்கும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட வாக்காளருடைய வாக்கு மட்டும் பறிக்கப்பட்டு அவர் என்ன பண்ணுவார்?
இல்லை, எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மௌனமாக இருக்கிறத பார்க்குறோம், நீங்களும் சொல்லியிருக்கீங்க. இப்போ குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் ப சிதம்பரம் சொல்கிறாரு, பீகாரில் நடந்தது போல் தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. அதே போல் இப்போ அதிமுகக்குள்ளே பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இப்போ கூட செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்குறாரு. ஆனாலுமே எடப்பாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, இருநூற்றி பத்து இடங்களில் நாங்கள் ஜெயிப்பது உறுதி அப்படிங்கிறாரு. அப்போ இது போன்ற கருத்துக்கள் வந்து ஒரு அச்சத்தை கொடுக்குது அப்படிங்கிறாங்களா? அது எப்படி பார்க்குது?
இல்லை, அதுதான் வெறும் தேர்தல் வெற்றிங்கிறது மக்களை ஜெயிச்சதா இந்த இந்த சமுதாயத்தில் அப்படிதான் இருக்கு. ஒரு கட்சி வந்து ஆளுங்கட்சி ஆயிடுச்சுன்னா, பிஜேபி ஆளுங்கட்சி ஆனால் எல்லாருமே வந்து ஆமாம் தேர்தலில் போட்டிக்கிட்டாங்க, நம்ம தோத்துட்டோம், அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அந்த மனநிலையை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ அதிமுகவுடைய ஒரே கவலை வந்து அவர் வேற வேற கார் மாதிரி போனார், யாரு? எடப்பாடி பழனிசாமி. இவர் ஹரித்வார் போறதா சொல்லிட்டு அமித்ஷா வீட்டுக்கு போனார். ஸோ எப்படி ரூட் மாறி போறதுங்கிறது தானே தவிர அதிமுகவுக்கு மக்களை பத்தி கவலை இல்லை.
அந்த நம்பிக்கை எப்படி வருது? கட்சி பல் பல்வேறு பிரிவு இருக்குது, பல்வேறு பிரச்சனை இருக்குது, ஆனாலுமே இருநூற்றி பத்து இடங்களில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கும் பொழுது ப சிதம்பரம் அவர்களுடைய கருத்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ஆமாமா, இல்லை அந்த அது எப்படி அதாங்க, தேர்தல் ஆணையம் ஒரு காலத்துல காம்ப்ரமைஸ் ஆயிட்டு இருந்தது. இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு கருவியா மாறுது. அப்படியே பாஜக என்ன நினைக்குதோ அதை செய்யறதுக்கான கருவியா மாறுது. இப்ப என்னோட கவலை வந்து அதிமுக இந்த கேள்வி கேட்கல, சந்திரபாபு நாயுடு இந்த கேள்வி கேட்கல, பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் இந்த கேள்வி கேட்கல. நீங்கெல்லாம் வந்து அப்போ உங்க கட்சிங்கிறது அதிகாரம் வந்த உடனே உங்க கட்சியை பத்தி உங்க கவலை, அதிகாரம் ஏதோ ஒரு விதத்துல வந்தா போதும். உங்க கட்சிக்கு ரொம்ப காலமா அனுதாபியா இருக்கிறவங்க, வாக்களிக்கிறவங்க, உங்க அவங்க வந்து தன்னுடைய வாக்குரிமை உரிமையை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லை. இப்ப இந்தியா கூட்டணி வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற துணை ஜனாதிபதி தேர்தல். இந்தியா கூட்டணிக்கு தெரியும் தன்னோட எம்எல்ஏக்கள் தன்னோட எம்பிக்களை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியாது. ஆனாலும் ஏன் வந்து ஒரு வேட்பாளரை போடுறோம்னா, ஒரு துணை ஜனாதிபதிங்கிறவர் எப்படி செயல்படணும், அவர் எப்படி ஒரு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் என்பதற்கான உதாரணமாக அவரை நம்ம போடுறோம். அந்த ஜனாதிபதிங்கிற ரோல் வந்து ஒரு பொதுவான ரோல், துணை ஜனாதிபதிங்கிறது. அப்போ அவர் வந்து ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல், கட்சி வித்தியாசம் இல்லாமல் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கணும். நம்முடைய அரசமைப்பு சட்டம் we the people of இந்தியான்னு தொடங்குது. அப்படின்னா மக்கள் தான் இங்கே மன்னர்கள். ஆனால் இங்கே என்ன ஆகுது, தேர்தல் ஆணையம் தான் எல்லாத்தையும் முடிவெடுக்குங்கிற இடத்துக்கு வரும்போது தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு விடுகிற இடத்திற்கு பாஜக வந்த உடனே எல்லாமே பாஜக பாஜக பக்கம் சாயிறாங்க. இப்போ ஒரு இந்த பீகாரில் எஸ்ஐஆர் தொடங்கி இந்தியா முழுக்க நடக்க போகுது இல்லை, இதுக்கான முடிவை எங்கிருந்து எடுத்தீங்கன்னு ஆர்டிஐ போட்டு விவரம் கேட்கும்போது எந்த ஆய்வின் அடிப்படையிலையும் எடுத்ததா அவங்க கிட்ட விவரம் இல்லை. யார்கிட்ட? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இல்லை. அப்ப யாரோ உத்தரவு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நடந்த பல ஃப்ராடுகள்ல பாஜகவுக்கு சாதகமான தொகுதியில ஃப்ராடு நடக்கல, பாஜகவுக்கு சாதகம் இல்லாத தொகுதியில பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு சா ஃப்ராடு நடக்குது. அப்ப இந்த ஃப்ராடுகளை அங்கங்க செஞ்சு அனு அனுபவிச்சவங்க தான் இப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும். இருக்கிற வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க, இருக்கிற வாக்காளர்கள் திரும்ப விண்ணப்பிக்கிற முறையை வந்து கடினமாக்கியிருக்காங்க, இல்லாத போலிகள் உள்ளேயே இருக்கிறதுக்கு வசதி ஏற்படுத்தியிருக்காங்க. எண்ணுனதும் பதிவானதும் வேற வேற எண்ணிக்கை. அதை கேள்வி கேட்கிற இடத்துல இன்னைக்கு ஆளுங்கட்சி இல்லை. பதிவான ஓட்டை விட அதிகமா என்றப்பா இல்லை குறைவா என்றப்பா, இது என்ன வெற்றி கேட்க ஆள் இல்லை. இதுக்கு பேர் வந்து உலகம் முழுக்க நவ பாசிசம்னு சொல்லுவாங்க. அதாவது உலகம் முழுக்க இப்படி இப்படிப்பட்ட சக்திகள் இருக்காங்க. என்னன்னா தேர்தல் நடக்கும், ஆனால் தேர்தல் தேர்தலாக நடக்காது. நீங்கள் ஹிட்லர்லாம் வந்து தேர்தலே நடத்தலை, அதுக்கு பேர் சர்வாதிகாரி. இப்போ புதிய கால சர்வாதிகாரிக்கு எப்படின்னா தேர்தல் நடத்துவோம், ஆனால் ஓட்டு நீங்கள் போடலாம், உங்கள் ஓட்டு என்ன போடாது. எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கும், அதுக்கு செலவு பண்ணுவோம், சம்பளம் கொடுப்போம், ஆனால் அவங்க நடுநிலையெல்லாம் நடக்க மாட்டாங்க. அப்போ எதுக்கு இந்த என்டையராக போகஸாக ஒன்று நடத்துகிறாங்க? எதுக்குன்னா மக்கள் எழுச்சி அடைஞ்சிடக்கூடாது, இங்கே எல்லாமே நியாயமாக நடக்கிற மாதிரியான ஒரு சித்திரத்தை கொடுக்கணும். அப்போ இது வந்து சிஸ்டமேட்டிக் ஃப்ராடு நடக்கிறதுக்கான ஒரு மேசிவ் அமைப்பு இருக்கணும் பின்னால். வெறும் பாஜக மட்டும் இல்லை, நமக்கு வெளிப்படையாக தெரியாத ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட ஆர்எஸ்எஸ் உடைய உறுப்பினர் பதிவு வெளிப்படை கிடையாது. அப்போ இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கு செயல்படுது. இதுக்கு எதிராக நீங்கள் நிற்கணும்னா வெறுமனே எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டு போட்டால் பார்த்து உங்கள் ஓட்டை பாதுகாக்கணும். நான் இந்த வீடியோ மூலமாக கொடுக்குற வேண்டுகோள் என்ன, தமிழ்நாட்டில் அவங்கவுங்க பூத்தில் அவங்கவுங்க ஃபாரத்தில் என்ன ஓட்டு இன்னைக்கு இருக்குங்கிறது பார்த்து வைக்கணும். தேர்தல் ஆணையம் ஒருவேளை எஸ்ஐஆர் மாதிரியான நடவடிக்கைகளை முன்னெடுத்தா உங்கள் ஓட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தேவைப்பட்டா உள்ளூர் அளவில் ஓட்டு பாதுகாப்பு கமிட்டி அமைக்க வேண்டியிருக்கும்.
அந்த கமிட்டி இல்லைன்னா நீங்கள் வந்து திடீர்னு மேசிவாக முந்நூறு நானூறு பேரை ரிமூவ் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பீகாரில் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கிற ஆட்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு கூட ஆகாத ஓட்டுகள் வந்து செத்து போனதாக சொல்லியிருக்காங்க. ஐம்பது வயசு கூட ஆகாத பல பேர் ஒரு பூத்தில் வந்து ஐம்பது பா பாதிக்கு மேலே செத்து போனதெல்லாம் ஏன்னா ஐம்பது வயசு கூட ஆகலை. எப்படி எப்படிங்க சாவாங்க திடீர்னு? இது மேசிவ் மர்டர் இல்லையா? அப்போ இவ்வளோ பேர் செத்தாங்களான்னு ஒரு கேள்வி வந்து நார்மலாக வர வேண்டாம். பெண்கள் வந்து இடம்பெயர்ந்து போனாங்கன்னு எழுதி வச்சிருக்காங்க. பெண்கள் எவ்வளோ பேர் இடம்பெயர்ந்திருப்பாங்கன்னா அதிகமான எண்ணிக்கை நீக்கப்பட்டது பெண்கள். அப்புறம் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற தொகுதியில் புதுசாக ஒரு பிரச்சனை உருவாக்கியிருக்காங்க. என்னன்னா அவங்கவுங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறது, நீ உன்னோட குடியுரிமையை நிரூபி. தேர்தல் ஆணையத்துக்கு இதுவாக வேலை, உள்துறை அமைச்சகம் தானே அதை பண்ணும். அப்படியே உள்துறை அமைச்சகம் பண்ணணும்னாலும் அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. தேர்தல் ஆணையம் போய் உங்ககிட்ட ஓட்டு இருக்கா பதினோரு ஐடியை கொடுன்னு கேட்டுட்டு அந்த பதினோரு ஐடியில எதுவுமே குடியுரிமை ஆவணம் கிடையாது, பாஸ்போர்ட்டை தவிர. திடீர்னு அவனுக்கு நோட்டீஸ் அனுப்புது உன் குடியுரிமையை நிரூபிக்கணும்னு. இப்போ இவங்ககிட்ட இல்லாத அதிகாரத்தை எதுக்கு எக்ஸசைஸ் பண்றாங்க? அப்போ இவங்களுக்கு தேர்தல் நேரத்துல இங்க நாட்டுக்குள்ள அந்நியர்கள் புகுந்துட்டு தான் ஒரு பிரச்சாரம் பண்ணணும். முஸ்லீம்களை சுலபமா அந்நியர்னு சொல்லிட முடியும். அந்த அந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்களுடைய இந்த பிரச்சாரத்துக்கு வசதியா தேர்தல் ஆணையம் ஒரு கருவியா மாறுது. அப்ப உள்நாட்டு மக்களை அடிச்சுக்க செய்யறதுக்கான வேலையை செய்யறாங்க. இப்ப இது எல்லாம் தமிழ்நாட்டுல நடக்க ஆரம்பிச்சா பல வடிவங்கள்ல நடக்கும். நீங்க அதனாலதான் நீங்க என்ஆர்சி சிஏஏ பிரச்சனை வரும்போது அது வெறுமனே முஸ்லீம் சார்ந்ததா பல பேர் சொல்லும்போது நம்ம தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் ஏன் இலங்கை தமிழர் இத்தனை பேர் அகதிகளா இங்க வந்தோம், ஏன் தமிழருங்கிற வார்த்தை இதில் இல்லைன்னு நம்ம கேள்வி கேட்டோம். ஏன்னா தமிழர்னு நீங்க சேர்த்துனீங்கன்னா மத ரீதியாக சிஏஏ சட்டத்தை கொண்டு போயிருக்க முடியாது, அப்ப எதிர்ப்பே வந்திருக்காது. அப்ப தமிழர்னும் சேர்க்காம இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்நாட்டுல ஓட்டுகள் நீக்கிறதுன்னு வரும்போது அவங்க இந்த மாதிரியான பிரச்சாரத்தை செய்ய வாய்ப்பு இருக்கு. அந்நியர் வந்து புகுந்துட்டாங்க, நம்ம முடிவுகளை திணிக்கிறாங்க, இந்த பிரச்சாரமும் செய்யறதுக்கு தேர்தல் ஆணையம் வழிவகுத்து கொடுக்குது. இன்னொரு பக்கம் பதிவாகாத ஓட்டை எண்றதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. பதிவானதுக்கு மேல கூட எண்ணலாம், யார் கேள்வி கேட்டுருவானு. அப்போ ஓ வாக்காளர் பாதுகாப்பு குழுக்களை பொதுமக்கள் அமைக்க வேண்டிய கட்டாயத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்.
தொடர் நிறையா நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.